சென்னை பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவு திடலுக்கு இடமாற்ற திட்டமிடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. பிராட்வே பேருந்து நிலையம் தீவு திடலுக்கு இடமாற்றம் செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தீவு திடலில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்க தற்போது முடிவு செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இன்னும் ஒரு சில மாதங்களில் பிராட்வே பேருந்து நிலையம் தீவு திடலுக்கு இடமாற்றம் செய்யப்பட போவதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், பிராட்வே பேருந்து நிலையம் தீவு திடலுக்கு இடமாற்றம் செய்யப்படுகிறதா, விவரங்கள் என்ன?
ஆ நிச்சயமாக பிராட்வே பேருந்து நிலையத்தை தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்ய நகராட்சி நிர்வாகத்துறையானது முடிவு செய்துள்ளது. பிராட்வே பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே மல்டி மாடல் இன்டகிரேஷன் என்று அழைக்கப்படும் ஒருங்கிணைந்த ஒரு போக்குவரத்து முனையத்தை அமைக்க சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனமானது முடிவு செய்திருந்தது. அதன்படி பிராட்வே பேருந்து நிலையம் உள்ள இடத்தில் ஒரு ஒன்பது மாடி அளவிற்கு ஒரு வணிக வளாகமும், குறளகம் உள்ள இடத்தில் ஒரு பத்து மாடி அளவிற்கு ஒரு வணிக வளாகம் கற்று அதனை சுற்றி உள்ள அனைத்து போக்குவரத்து முறைகளும், அதாவது மெட்ரோ ரயில், புறநகர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையம் அனைத்தும் இணைக்கும் வகையில் ஒரு பேருந்து முனையமானது அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பணிகள் அடுத்த சில மாதங்களில் தொடங்கப்பட உள்ள நிலையில் தற்போது தற்காலிகமாக பிராட்வே பேருந்து நிலையத்தை தீவுத்திடலுக்கு இடமாற்ற முடிவு செய்த செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆலோசனை கூட்டமும் தற்போது நடைபெற்று வருகிறது. இதன்படி சென்னை மாநகராட்சியானது இந்த பணியை மேற்கொள்ள உள்ளது. இதற்காக சுமார் ஐந்து கோடி செலவில் தீவுத்திடலில் தற்காலிக அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த உள்ளது. பொதுமக்கள் மற்றும் பயணிகள் வந்து செல்வதற்காக ரூபாய் ஐந்து கோடி செலவில் தற்காலிக அடிப்படை வசதிகள் தீவுத்திடலில் ஏற்படுத்தப்பட்ட பிறகு பிராட்வே பேருந்து நிலையமானது தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்யப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.